Black and white அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் மூத்த பத்திரிகையாளர் sp lakshmanan வரவேற்கிறேன். வணக்கம்.
வணக்கம்.
அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியில் இருந்தார்கள், கூட்டணியிலிருந்து பிரிந்து விட்டார்கள். ஆனால் கூட்டணி பிரிந்த பிறகும் ரெண்டு பேரும் மாறி மாறி லாவணி பாடுகிறார்கள். அதிமுக பொதுச் செயலாளரும் எடப்பாடியும் விட்டு தர மாட்டேங்கிறாரு, பாஜகவோட மாநில தலைவர் Annamalai விட்டு தர மாட்டேங்கிறாரு. ரெண்டு பேருடைய கச்சேரியும் எப்படி பார்க்குறீங்க?
அந்த பக்கம் எடப்பாடி, இந்த பக்கம் Annamalai, இந்த இரண்டு நபர்களை தவிர அவர்களுக்கு பின்னால் இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்கள், தொண்டர்கள் மத்தியில் இருக்கிற அந்த மனக்குமுறல் தான். தேர்தலுக்கு பின்பு அந்த குமுறலை இந்த ரெண்டு பேரும் உணர்ந்ததுனால தான் மாறி மாறி குற்றச்சாட்டு சொல்றதா நான் பார்க்குறேன். ஏன்னா சேர்ந்து இருந்திருந்தால் நான் இப்பவும் சொல்றேன், இந்த ரிசல்ட் வந்திருக்காது, வேற மாதிரி போயிருந்திருக்கும். குறைஞ்சபட்சம் பாதி இடங்கள்ல வெற்றியை நோக்கி போயிருப்பாங்க. தேர்தல் முடிவுகள் அதை நிரூபித்தது. அதன் பிறகு வேலுமணி போன்றவர்களே அந்த கருத்தை வேற மாதிரி வெளிப்படுத்தியது. bjp லையும் இரண்டாம் கட்ட தலைவர்கள் தமிழிசை போன்றவர்கள், பேராசிரியர் ராம சீனிவாசன் போன்ற ஹெச் ராஜா போன்றவர்கள்லாம் கூட அதே கருத்துக்களை சொல்ல ஆரம்பிச்ச போது Annamalai க்கும் தான் செஞ்சது தவறுன்னு புரியுது, எடப்பாடிக்கும் தான் எடுத்த முடிவு தப்பா போயிடுச்சுன்றது தெரியுது. இதுல இருந்து திசை திருப்பவோ அல்லது தங்களை தற்காத்துக் கொள்வதற்காகவோ தான் இரண்டு பேரும் இப்படி பேசுறாங்களோன்னு ஒரு இது எனக்கு புரியுது. மற்றபடி வெளியில வந்த பிறகு இப்படி பேசுறாங்கன்னா இவர் ஒண்ணு சொன்னா அவர் ஒண்ணு சொல்லிதான் ஆவாங்க. இந்த கூட்டணி முறிவுக்கு முதல் அடிப்படை காரணம் Annamalai தான். அதை இன்னைக்கு கிட்டத்தட்ட எடப்பாடி புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு சில கருத்துக்களை ஒரு வெளியில சொல்லியிருக்கிறார்.
இல்லை, அந்த இடத்துல அவர் என்ன சொல்றாருன்னா, திருச்சியில் பேட்டி தரார் முதல் நாள்.
அதை
அதில் அதிமுக வந்து இந்த இடைத்தேர்தலை புறக்கணித்ததற்கு காரணம் பயந்து விட்டார்கள், மூன்றாவது இடம் நான்காவது இடம் வந்து விடுவோமோ என்ற பயம் இருக்கிறது விக்கிரவாண்டியில். ஆனால் எடப்பாடி என்ன சொல்றாருன்னா, நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தல் விக்கிரவாண்டியில் அறுபத்தாறாயிரம் ஓட்டுகள் வாங்கியிருக்கிறோம், எங்களுக்கும் திமுகவுக்கும் வெறும் ஆறாயிரம் ஓட்டு தான் டிஃப்ரென்ஸு, நாங்கள் ரெண்டாயிரத்துல இருக்கிறோம், நாங்கள் ஏன் பயப்படணும்? ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வேறு, இது வேறு நான் சொல்லலை. ஆளுங்கட்சி வந்து இந்த மக்களை பட்டி பட்டியாக அடைத்து வைத்து பிரச்சாரம் செய்வதற்கு வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்றார்.
சரி, எந்த இடைத்தேர்தல்ல எந்த இடை எந்த இடைத்தேர்தல்ல எந்த ஆளுங்கட்சி அப்படியே மென்மையா ஜனநாயகபூர்வமா தேர்தல் அணியிருக்கு? இவர் உட்பட இதே விக்கிரவாண்டியில் எடப்பாடி ஆட்சியில் இருந்த போது ஒரு இடைத்தேர்தல் வந்துச்சு. அந்த இடைத்தேர்தல் இவர் எப்படி அணுகுனார்? எல்லாருக்கும் பொருந்தும் இது. இதெல்லாம் சப்பக்கட்டு கட்டுறது தான் நான் பாக்குறேன். ஒரு இவ்வளவு பெரிய ஒரு கட்சி இன்னைக்கு பலவீனப்பட்டு போயிருக்கலாம். ஆனா அதிமுக இன்னைக்கு பெரிய கட்சி தான். இது தொடர்பு ஒரு ஆலோசனை கூட்டம் நடந்துச்சு. இந்த தேர்தலை புறக்கணிக்கிறதா முடிவெடுத்த அன்னைக்கு ஒரு கூட்டம் நடந்தது. எங்க நடக்கிறதா இருந்தது தெரியுமா? எடப்பாடியினுடைய வீட்டுல. குறிப்பிட்ட ஒரு ஆறு ஏழு பேர் தலைமை கழக நிர்வாகிகள் முக்கிய முடிவு எடுக்கும்போது வழக்கமாக கூப்பிடுற thngamani, வேலுமணி, சம்பந்தப்பட்ட மாவட்டங்களால cv shanmugam, துணை பொதுச்செயலாளர்கள் எல்லாரையும் கூப்பிடுறாரு. வீட்டுக்கு வந்துருங்க பதினோரு மணிக்குன்னு. பத்தரை மணி வரைக்கும் பத்தே முக்கால் வரைக்கும் அங்கே யாரும் வரல. நடந்த நிஜம் நான் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் சொல்றேன். அதை எடப்பாடி வீட்டுல சென்னையில சென்னை பங்களாக்கு கூப்பிடுறார், யாரும் அங்கே போகல.
சேலம் வீட்டில்
காரணம், அதுல முக்கியமான நபராக அந்த பிரச்சனைக்கு சம்பந்தப்பட்டவராக இருக்கிற cv shanmugam எதுக்காக நம்ம எடப்பாடி வீட்டுக்கு போகணும்னு கேட்டார்.
தேர்தல் இவ்வளவு பெரிய தோல்வியை சந்திச்சிருக்கோம், இன்னைக்கு வரைக்கும் தலைமை கழகத்துக்கு வந்து ஒரு நிர்வாகிகளை கூப்பிட்டு எதுக்காக தோத்தோம், எப்படி தோத்தோம்னு ஒரு விவாதம் நடத்தல. இவர் என்ன அம்மாவான்னு கேட்டதா ஒரு தகவல் உண்டு. பத்தே முக்கால் வரைக்கும் யாரும் போகல. பதினோரு மணிக்கு நடக்கிறதாக இருந்த கூட்டம் மூன்று மணி நேரம் நான்கு மணி நேரம் தாமதமாக பிற்பகல் மூணு மணிக்கு தலைமை கழகத்தில் நடந்தது. எடப்பாடியோட லீடர்ஷிப் இந்த அளவுல தான் இருக்குது. நான் குறைச்சு சொல்லல. ஒரு தோல்வின்னு வந்தா எடப்பாடி பலவீனப்பட்டவராக ஆவாருன்னு நான் இன்னைக்கு சொல்லல, தேர்தலுக்கு முன்னாடியே சொன்னேன். வேலுமணி வெளியிட்ட கருத்தும் சரி, சி வி சண்முகம் நடத்திய அந்த மௌன யுத்தம் இருக்குல்ல, அவர் வீட்டுக்கு நான் வரமாட்டேன், தலைமை கழகத்துக்கு வாங்க, அங்கே வச்சு முடிவெடுங்கன்றார். சரி, அங்கே அந்த கூட்டம் நடந்த போது என்ன நடந்தது? இவர் தன்னுடைய கருத்தை சொல்றார், நாம இந்த தேர்தலை புறக்கணிக்கலாம், நல்லது இல்லைன்னு அங்கிருந்து அத்தனை பேரும் சொல்றாங்க. இவ்வளவு பெரிய கட்சி நம்ம தேர்தலை புறக்கணிக்கிறது நல்லது இல்லை, செலவுக்கு பணம் இல்லைன்னார். இதுக்கே செலவுக்கு பணம் இல்லைன்னா இது ரொம்ப கண்ணு கட்டுற தூரத்துல இன்னும் ஒன்றரை வருஷத்துல பொது தேர்தல் வரப்போகுது, எப்படி செலவு பண்ணுவீங்கன்னு கேட்டாங்க. இதெல்லாம் உள்ளறையில நடந்த விஷயம். பத்து பேர் இருந்ததுனால பெரிய ரகசியம் கிடையாது, எல்லாருக்கும் தெரியும் அது. அப்ப எடுத்த ஸ்ட்ராட்டஜி தப்புங்கிறோம். இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு மாற்று கருத்து இருந்துகிட்டு தான் இருக்கு, ஜனநாயகம் அதுதான். ஆனா அதையெல்லாம் கேட்டு தலைவன் எடுக்கிற முடிவு தான் அது, எந்த இயக்கத்துக்கு பொருந்தும் அதிமுக பொருந்தும். அப்படி எடுத்த முடிவு தவறாவே போய்கிட்டு இருக்கே அப்படிங்கிறத எடப்பாடி ஏற்க மறுக்கிறார். நீங்க இன்னைக்கு annamalai திட்டலாம், annamalai உங்களை திட்டலாம், இந்த ரெண்டு பேர் சம்பந்தப்பட்ட விஷயம் அது, ரெண்டு இயக்கங்கள் சம்பந்தப்பட்ட விஷயம். bjp தூக்கி தூர வைங்க, அதை பத்தி நமக்கு கவலை இல்லை. அதிமுக தொண்டன் என்ன பாப்பா, நாம இத்தனை தொகுதியில டெபாசிட் போயிருக்கிறோமே, கொஞ்சம் ஸ்லிப்பா இருந்தா திருநெல்வேலியில நான்காம் இடம் போயிருக்கோம், ரெண்டாயிரம் ஓட்டுல தான் அவங்க மூணாம் இடத்தை தக்க வைக்கிறாங்க. மூணாம் இடத்தை தக்க வைக்கிறதுக்கே அவ்வளவு போராடுற அளவுக்கு தான் தென் மாவட்ட நிலைமை இருக்கு. டெபாசிட் போன ஏழு தொகுதியில் ஐந்து தொகுதி தென் மாவட்ட தொகுதிகள். அதுக்கு என்ன காரணம்? அடிப்படை உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, நீங்கள் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை ஒதுக்கி வைக்கிறீங்க, அந்த ஆதரவு இல்லாமல் அதிமுக ஜெயிக்க முடியாதுன்னு சொன்ன பாடம் தான் அந்த பாடம். அதுக்கப்புறம் ஒரு கத்துக்கிடல. நான் ஒண்ணு சொல்றேன், இயல்பா ஒண்ணு சொல்லட்டுமா? sasikala இந்த இணைப்புக்கு தொண்ணூறு சதவீத வேலைகள் முடிஞ்சிடுச்சுன்னு சொன்னார். நேற்று எடப்பாடி சொன்ன கருத்து என்ன? நீங்க ஜானகி மாதிரி ஒதுங்கிங்கிறார். இதுதான் இணைப்புல தொண்ணூறு சதவீதம் நடந்ததா? அப்ப யார் யாரை ஏமாத்துறீங்க?
இல்லை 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 அவர் வந்து முதல்ல தெளிவாக இருக்கார்.
sasikala தன்னைத்தானே ஏமாத்திக்கிறாருங்கிற.
sasikala அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று நடந்து பெரிய ஒரு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க. அந்த அம்மா, நான் வந்து முழுவதுமாக என்னை அரசியலிருந்து விலக்கிக் கொள்கிறேன். அப்போது கட்சியிலிருந்து விலகிட்டாங்க, அரசியலிருந்து விலகிட்டாங்க.
அப்படியா?
அப்போ இல்லை இல்லை அப்படிப்பட்ட ஒரு நபரை நீங்கள் தான் வந்து திரும்ப திரும்ப வந்து என்கிட்ட கேள்வி கேட்குறீங்க.
ம் சரி. இப்ப இவ்வளவு நாள் நான் இன்னொரு விஷயத்த சொல்லாம இருந்தேன். ஃபர்ஸ்ட் டைம் நான் சொல்லவா?
ம்
sasikalaவின் அந்த அறிக்கைக்கு பின்னால யாரெல்லாம் இருந்தாங்கன்னு எடப்பாடிக்கும் தெரியும்.
ம்
அந்த அறிக்கைக்கு பின்னால் இருந்தவரும் எடப்பாடி தான். அது எடப்பாடிக்கும் தெரியும், bjpக்கும் தெரியும்.
ம்
அந்த பின்னணியை சொல்றதுக்கு யாருக்கும் தகுதி இல்லை. அந்த அறிக்கை வந்ததற்கு பின்னால் எடப்பாடியும் இருக்கிறார், bjpயும் இருக்கிறார். தான் முதலமைச்சர் ஆக வேண்டும் என்பதற்காக அவங்க வெளியே வந்தா நல்லா இருக்கான்னு சொல்ல எந்த எடப்பாடி பேச்சை கேட்டு தினகரனை ஜெயில போட்டாங்களோ bjp, அவர்கள் செஞ்ச ரெண்டாவது காரியம் எடப்பாடிக்காக sasikalaவை அந்த அறிக்கை விட சொன்னது. இதை சொல்றதுல எனக்கு எந்த வெக்கமும் இல்லை, எந்த தயக்கமும் கிடையாது, யாரும் மறுக்க முடியாது. நாளைக்கு யாரோ ஒருத்தர் புத்தகம் எழுதுறப்போ sasikalaவே எழுதுனா கூட இதெல்லாம் எழுதுவார் பின்னாடி. அப்படி மனப்பூர்வமாக விட்டுருந்தா ரெண்டே மாசம் தேர்தல் முடிஞ்ச ரெண்டு மாசம் நான் திருப்பி வரேன், எதுக்காக வர்றார்?
ஏன்னா சிறு ஒரு நிமிஷம், சிறு குழந்தையா sasikala?
சரி,
அரசியல்லாம் என்னன்னு அவருக்கும் தெரியும். அந்த வேகத்திலே நம்ம புரிஞ்சுக்க வேண்டாமா? நிர்பந்தத்தில் விடப்பட்ட அறிக்கை என்ன?
இல்லை இல்லை sasikala நிர்பந்தத்தில் விட்டாங்களா இல்லை அரசியலுக்கு வர போறாங்களான்றதுல அதிமுக தொண்டர்கள் என்ன முடிவெடுத்தாங்கன்னா, sasikala வை எடப்பாடி எதிர்த்ததால் தான் எடப்பாடி நிற்கிறார்.
எங்க நிக்கிறார்? அதான் நான் வரேன்.
இல்ல, அதிமுக தொண்டர்கள் மத்தியில, அதிமுக தொண்டர்கள் மத்தியில இல்ல இல்ல
எங்க நிக்கிறார் எடப்பாடி? எடப்பாடி எங்க நிக்கிறார்? எங்க நிக்கிறார்னு கேக்குறேன். அதான் சொல்றேன், கட்சியை கட்டுப்பாட்டுல வச்சிருக்கலாம் மட்டும்தான் நிக்கிறார். தோல்வி முகத்துல கொண்டு போய் ஒரு ஒரு முறையும் கட்சியை போய் நிறுத்துறார். நீங்க ஒரு டெஸ்ட் பண்றீங்க, தப்பு இல்ல. ஒரு சுயமா முடிவெடுக்கிற எந்த சூழல்லையும் sasikala வை தினகரனை சேர்க்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு டெல்லியில பிரதமர் சந்திச்சுட்டு வந்து வெளியில வச்சு பேட்டி கொடுக்குறார். துணிச்சலான முடிவு. உங்களால ஜெயிக்க முடிஞ்சதா? நீங்க ஒரு துணிச்சலான முடிவு எடுக்கிறீங்க, அது தப்பா போகுதுன்னா உங்களை திருத்திக்கிறவன் தான் தலைவன். அவர் ஒரு அறிக்கை விட்டார், நான் பாராட்டுன்னு இதே இடத்துல உங்க முன்னாடி போன பேட்டியில சொன்னேன். இந்த தேர்தல் நமக்கு சில பக்குவங்களையும் பாடங்களையும் படிப்பினையை கற்றுக் கொடுத்திருக்கிறதுன்னு சொன்னார். அப்ப எதை கத்துக்கிட்டார்? நீங்க ஜானகி மாதிரி ஒதுங்கிக்கங்க, ஓபிஎஸ் சேர்க்க மாட்டேன், தினகரன் தனி கட்சி நடத்த, அவர் என்னை சேர்த்துங்கன்னு தினகரன் கேட்கவே இல்லை. அப்ப திருப்பி அதே பாதையில பயணிக்கிறீங்கன்னா திரும்பவும் தோல்வியில தான். அப்ப நீங்க இந்த தேர்தல் உங்களுக்கு என்ன பாடத்தை கத்துக் கொடுத்துச்சு? நீங்க கத்துக்கிட்டதை தெரியவே இல்லையே.
இல்ல sasikala மீண்டும் கட்சியில வந்தா வெற்றி பெற்று விடும் அப்படின்னு ஏதாவது உத்தரவாதம் இருக்கா?
ஏன் நான் என்ன கேட்கிறேன், ஒற்றுமையை வலியுறுத்துற ஒரு விஷயத்தை நீங்க எடுத்த எடுப்புல தூக்கி தூர எறிறீங்கன்னா என்ன அர்த்தம்? சரி, தூக்கி தூர எறிஞ்சு ஒரு தேர்தலையாவது வெற்றியை நிரூபிச்சாதான் இந்த கருத்து காணாமலே போயிடும். sasikala இல்ல வேற எவர் ஒருவரையும் யாரும் பேச்சு எடுக்க மாட்டாங்க.
இப்போ அதிமுக என்ன குறைகள் என்பதை கேட்டறிவதற்காக ஒரு மூன்று மூன்று தொகுதிகளை பிரச்சனை குறித்து அழைச்சிருக்கார்.
நிரூபிச்சு காட்டுங்க.
பத்தாம் தேதியிலிருந்து பத்தொன்பது வரைக்கும் சென்னை தலைமை கழகத்தில் கூப்பிட்டு பேச போறார். அதில் ஒரு தென் மாவட்டத்தில் இருக்கிற எல்லா மாவட்ட செயலாளரும் ஒரு வலியுறுத்த போகிறதா ஒரு தகவல் இருக்குது. ஓபிஎஸ்ஐ வந்து கட்சியில் சேர்த்து கொள்ளலாம். ஓபிஎஸ் வந்து வாக்கு சதவீதம் என்ற அடிப்படையில் அல்ல, எங்களுக்கு ஒரு நெருக்கடி இருக்குது. தென் மாவட்டத்தில் முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த ஒருவர் இந்த கட்சியில் வந்து ஒரு முக்கியமான இடத்துல இருந்தார், அவர் சேர்க்க முடியல, அந்த இடத்துல சேர்த்துக்கலாம், மற்றபடி அவர் வந்தால் வாக்கு சதவீதம் உயர்ந்துவிடும் என்பது எங்களுக்கு எந்தவித இதுவும் கிடையாது, சந்தேகமும் கிடையாது. ஆனால் சேர்த்துக்கொள்ளுங்கன்னு சொல்ல போகிறாங்க. இதை வந்து அவர் என்ன சொல்லிட்டாரு, இவ்வளோ நடந்த பிறகும் இந்த மாதிரி முணுமுணுப்பு வந்த பிறகும் திட்டவட்டமாக ஓபிஎஸ் சேர்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார்.
இல்ல, அதனால சொல்றேன் எடப்பாடி பாடம் கத்துக்கலன்னு சொல்றேன். ஓபிஎஸ் வந்துட்டா ஜெயிச்சிருமா? ஓபிஎஸ் தள்ளி வச்சுட்டா ஜெயிச்சு காட்டுங்கன்னு நான் சொல்றேன். இப்போ sasikala வை ஒதுங்கிருங்கன்னு சொல்றார். இவ்வளவு நாளா sasikala வை அவங்க யாருன்னு கேட்டவர் கொஞ்சம் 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 கொஞ்சமா மாறி இன்னைக்கு ஜானகி மாறி அறிக்கை. அப்ப ஜானகி மேல இவர்கள் என்ன மரியாதை அன்னைக்கு அவங்க வச்சிருந்தாங்களோ அந்த மரியாதையை sasikala மேல வச்சிருக்கிற மாதிரி கொண்டு வர்றார். அதுக்கப்புறம் என்ன, sasikala அதிமுக உறுப்பினரா? நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? தெளிவா சொல்ல, ஒரு தலைவன் தெளிவா சொல்லணும் சார். அறிக்கை விட்டுட்டு ஒதுங்கிக்கன்னா உங்களை தலைவரை உட்கார வச்சுட்டு அவங்க அதை தான் இப்பயும் பண்ணிட்டு இருக்காங்களே, அவங்க தனியா தானே இருக்கிறாங்க
இல்லை, எண்பத் எண்பத்தி ஒன்பதுல ஜானகி அவர்கள் என்னன்னா, இந்த இயக்கம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், நான் முழுமையாக அரசியல் விலகிடுகிறேன், நீங்க யாரை நடத்தீங்க, அவ்வளவுதான். அதான் ஜானகி.
அப்படின்னு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க? ஜானகி அணியும் ஜெயலலிதா அணியும் இணைந்தன.
ஆமா,
நல்லா அதை கவனிங்க.
நீங்க என்ன பண்ணீங்க? சரி sasikala, உங்களுக்கு எந்த பொறுப்பு, நீங்க யாரெல்லாம் உங்கள் பின்னால் இருக்கோ உங்களை ஒரு இணைப்பு விழா நடத்துங்க, நீங்க அரசியல்ல ஒதுங்கிருங்க. ஓபிஎஸ் நீங்க உங்க மேல எனக்கு சில கருத்து வேறுபாடு இருக்கு, உங்க பின்னாடி சில லட்சம் பேர் இருக்கிறான், மூன்று லட்சம் பேர் ராமநாதபுரத்துல ஓட்டு போட்டாலும் மூணாயிரத்தி ஐநூறு பேர் ஓபிஎஸ் தொண்டனால் இருப்பானா இருக்க மாட்டானா சொல்லுங்க எனக்கு. அந்த மூணாயிரத்தி ஐநூறு பேர் நான் சேர்த்துக்கிறேன், இணைப்பு விழா நடத்த நான் தயார் சொன்னீங்களா? சொன்னீங்களா? ஜானகி மாதிரி ஒதுங்கிருங்களே, ஜானகி செஞ்ச அதே வேலையை ஏன் செய்ய அனுமதிக்க மறுக்கிறீங்க? அங்கே ஜார்ஜ் இணைப்பு நடந்தது, இணைப்பு நடத்திட்டு அவங்க ஒதுங்கிட்டு போனாங்க. நீங்க யாரும் வரக்கூடாதுன்னு சொல்றீங்க, அது அவருடைய உரிமை. நான் இப்போ சொல்றேன், நம்ம விமர்சிக்கலாமே தவிர எடப்பாடி இதை செய்யணும் செய்யக்கூடாதுன்னு சொல்ற உரிமை நமக்கு கிடையாது. விமர்சிக்கலாம், அதை யாரும் தடுக்க போறது இல்லை. அதன் மூலமா நீங்க என்ன நிரூபிச்சீங்கன்னு தான் நம்ம கேட்க வர்றோம்.
இல்லை, இப்போ sasikala வோட பின்னாடி இருப்பவர் யார்? அதே மாதிரி ஓபிஎஸ் பின்னாடி இருப்பவர் யார்?
அத இருங்க, இப்படி கேட்டுதான் நாலு பேர் கூட இல்லைன்னு சொன்ன ஓபிஎஸ் தான் நீங்க ஐம்பத்தஞ்சு பேர் அனுப்பி வச்சீங்க.
நான் என்ன கேட்குறேன்,
ஏன் பயந்தீங்க? சரி, அங்கே உங்களால டெபாசிட் வாங்க முடிஞ்சுதா? தினகரன் யார்? காலியான கூடாரம்னு சொன்னீங்க. அவர் போட்டியிடுற போது அந்த தொகுதியில நீங்க டெபாசிட் இழக்கிறீங்க. இதுல இருந்து பாடம் கத்துப்பீங்களா மாட்டீங்களா? நம்ம ஒன்னொன்னா போய் சொல்றதுக்கு நம்ம ஒண்ணு அவருக்கு எதிரணியில ஒண்ணு பெரிய போர் புரியல. நடக்கிற விஷயங்களை கவனிச்சுட்ட பத்திரிகையாளரா நீங்கள் நானும் பேசிட்டு இருக்கிறோம். கத்துக்கிட்டா அவங்களுக்கு நல்லது, பாடம் கத்துக்கிட்டா, இல்லாட்டி போட்டு இன்னொரு ஏதாவது சொல்லுவா. நான் அதான் சொல்ல வந்தேன். எடப்பாடிக்கு இப்ப எழுபது வயசு, sasikala வுக்கு அடுத்த மாசம் எழுபது வயசு, ஓபிஎஸ்க்கு எழுபத்தி மூணு வயசு. இன்னைக்கு பேச்சில் அடிபடுற அந்த மூணு பேர் இவங்க தான். தினகரன் என்னை சேர்த்துங்கன்னு அவரும் சொல்ல அப்படியே தனியாக கட்டிட்டு இருக்கிறார். ஒரு பக்கம் யதார்த்தமான வாழ்க்கை முறையை வச்சு பொருத்தி பார்த்தா எழுபது வயசுங்கிறது கிட்டத்தட்ட வாழ்க்கையினோட இறுதி காலம். ஓடியாடி வேலை செஞ்சா கூட இன்னும் ஒரு தேர்தல் தான் இந்த மூணு பேராலையுமே செயல்பட முடியும். தமிழ்நாடு முழுக்க ஒரு பிரச்சாரம் பண்ணி மீண்டும் ஜெயலலிதாவுடைய ஆட்சி அமர்த்தி காட்டும்னு சபதம் போட்டுட்டு ரவுண்டு வந்தா கூட இன்னும் ஒரு தேர்தல் தான் உங்களால் செயல்பட முடியும். நிஜமான தலைவன், சுயநலம் இல்லாத தலைவன், தனக்கு அடுத்து வர்ற தலைமுறையை பத்தி தன் தொண்டர்களுடைய அடுத்து வரப்போற தலைமுறை தொண்டர்களுக்காக சிந்திக்கணுமா இல்லையா? சரி, அடுத்த தேர்தல் எப்படி சந்திக்கும் இந்த இயக்கம்னு ஒரு துளியாவது கவலைப்பட்டார்னா எடப்பாடி இப்போது எடுத்திருக்கிற முடிவு தவறான முடிவு.
எடப்பாடி வந்து இப்போ குறைகள் கேட்க போகிறார். அந்த தொண்டர்கள் என்ன சொல்ல போகிறாங்கன்னு பார்ப்போம். நான் மீண்டும் இந்த annamalai விவகாரத்துக்கு வந்துடுறேன். மீண்டும் விக்கிரவாண்டி தேர்தல் விவகாரத்தில் சொல்லும்போது அதிமுக என்ன மாதிரியான இயக்கம், ஆனால் ஒரு மூன்று தலைவர்களால் அழிந்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்கிறார். அதாவது இன்னொரு கட்சி விவகாரத்தில் annamalai க்கு இந்த அளவுக்கு ஏறி அடிக்க வேண்டிய விஷயம் என்ன? ஒன்று.
தேவையில்லாம தலையிடுறான்னு தான் நான் சொல்லுவேன். எந்த தலைவரும் ஒரு கட்சியோட உள்விவகாரங்களை இவ்வளவு தூரம் தலையிட்டதில்லை. அப்ப தனிப்பட்ட ஈகோ, எடப்பாடிக்கும் annamalaiக்குமான தனிப்பட்ட போட்டியா அது மாறி போயிடுச்சு. அது ஒட்டுமொத்தமா bjp யினுடைய அதிமுகவுடைய அந்த மொராலிட்டியவே கெடுக்குதுங்கிறத ரெண்டு பேருமே புரிஞ்சுக்க மறுக்கிறாங்க. ஒரு ஈகோ இத்த மாதிரி போயிடுச்சே தவிர மற்றபடி நீங்க சொன்னது சரிதான். எந்த இயக்கத்தை பத்தி இன்னொரு இயக்கத்தவர்கள் உள் விவகாரங்களை இவ்வளவு தூரம் தலையிட்டு பேசுனதில்லை. இதை தொடக்கி வச்சதே annamalai தான். நான் மறுக்க ஆவணப்பூர்வமான உண்மை அது.
அது மட்டும்
கூட்டணி தொடர்கிறதுன்னு சொல்லிக்கிட்டு அந்த இயக்கத்தை தலைவர்கள் மேலேயே சீண்டனா எந்த அதிமுக தொண்டை பொறுத்துக்குவா? இத்தனைக்கும் எடப்பாடி அன்னைக்கே ஒரு பதிலடி கொடுத்தானே இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனை இல்லை. இன்னைக்கு annamalaiக்கு எதிராக இவ்வளவு தூரம் பேசி எனக்கு ஒரு வகையில சந்தோஷம் தான். ஏன்னா தலைவரே வாய் திறந்து பேசணும்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். இப்பதான் bjp க்கு எதிரான கருத்துக்களை சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறார். அந்த கிரிமினல் குற்றங்கள் சட்டங்கள் பேரை மாத்தினதுல இருந்து ரெண்டு மூணு விஷயங்கள் கொஞ்சம் துணிச்சலா வெளிப்படையா பேச ஆரம்பி இதை பேசணுங்கிறேன். annamalai எல்லாம் ஒரு ஆளா அப்படின்ட்டு ஒரு மௌனமா இருந்தாருன்னா அவர் இன்னும் ஏறி ஆடிக்கிட்டு தான் இருப்பார்.
இல்லை, இது மட்டும் இல்லை, annamalai பற்றி ஒரு விஷயம் சொல்லும்போது எங்கள் கட்சியை பற்றி இவர் விமர்சிக்கிறாரு, நாங்கள் பயந்து போயிட்டுன்றாரு. இவர் ஒரு மெத்த படித்த மேதாவி. இவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் இதே பாஜக கோவையில் போட்டியிடும் போது வாங்கிய வாக்கு சதவீதம் பதினெட்டு புள்ளி எட்டு ஜீரோ. ஆனால் இப்போது பத்தாண்டு கால நல்லாட்சிக்கு பிறகு வாங்கிய வாக்கு சதவீதம் பதினெட்டு புள்ளி ரெண்டு ஜீரோ. அப்போ போட்டியிட்ட ரெண்டாயிரத்தி பதினாலில் போட்டியிட்ட சிபி ராதாகிருஷ்ணன் வெறும் நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வித்தியாசம் தோற்று போனார். இப்போது திமுக வேட்பாளர் ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் annamalai தோற்றிருக்கிறார். ஆனால் பாஜக வளர்ந்து விட்டதாக annamalai ஏமாற்றி கொண்டிருக்கிறார். ஒன்று. ரெண்டாவது, கோயம்புத்தூர்ல ஐநூறு நாட்களில் நூறு வாக்குறுதிகள் நிறைவேற்றுவோம்னு சொன்னார்.
நூறு திட்டங்கள்
இப்படி பொய் சொல்லி தான் நாலரை லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அந்த ரெண்டாவது விஷயத்த முதல்ல சொல்றேன். ஐநூறு நாட்களில் நூறு திட்டங்கள்ல அவர் சொன்னாரு. அதுக்கு இப்ப கேட்டா ஏன் செய்யலன்னு கேட்டா நான் ஜெயிக்கல இல்லைன்னு சொல்லுவார். அப்ப நாற்பது எம்பிக்கள் நாங்க ஜெயிச்சா என்னவெல்லாம் செய்வீங்கன்னு நீங்க பட்டியல் போட்டீங்க, இப்ப என்ன செய்வீங்கன்னு annamalai கேட்கறதுக்கான தார்மீக உரிமை கிடையாது. பதவி இல்லைன்னா, அதிகாரம் இல்லைன்னா அவங்களால முழுமையா அதை செயல்படுத்த முடியாது. ஆனால் சில முயற்சிகளை எடுக்க முடியும். நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், கோயம்புத்தூரை கூட விட்டுடுங்க, பொதுவா தமிழ்நாட்டுக்கு இந்த annamalai இவ்வளவு அக்ரஸிவான பாலிடிக்ஸ் பண்றார், பல லட்சம் இளைஞர்களை ஈர்த்திருக்கிறார். இந்த ஆதரவு தளத்தை வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு ஏதாவது ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாருன்னு ஏதாவது ஒண்ணு சொல்ல முடியுமா? இவ்வளவு அதிகார பலம் இருக்குல்ல, செல்வாக்கு இருக்குல்ல, நீங்க ஒரு கூட்டணியே உடைக்கிறதுக்கே உங்களுக்கு மறைமுகமா தேசிய தலைமை ஆதரவு தருகிற அளவுக்கு உங்களுக்கு செல்வாக்கு இருக்கு. மேல தமிழ்நாட்டுக்குன்னு பிரத்யேகமா ஏதாவது ஒரு விஷயம் annamalai கொண்டு வந்தார். அவர் தலைவராக இருந்த இந்த இரண்டு ஆண்டுகள்ல மூன்று ஆண்டுகள்ல தமிழ்நாட்டு மக்களுக்கு இதை கொண்டு வந்திருக்க ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. கிடையாது. அப்புறம் இந்த அரசியல் நமக்கு எதுக்கு சார்? இந்த அரசியல் எதுக்குன்னு கேட்கிறேன். கோயம்புத்தூர்ல அவர் அவர் நினைச்சா நூறு திட்டங்கள் இல்ல, ஒன்னு ரெண்டு திட்டங்களை Annamalaiயால கொண்டு வர முடியும். அதுக்கான செல்வாக்கு இருக்கு, அந்த அடையாளப்படுத்தப்பட்ட அதிகாரமிக்க பதவி அவர்கிட்ட இருக்கு. யாருமே அதை மறுக்கல. செய்யறாரான்னு பாப்பா, செஞ்சா கோயம்புத்தூர் மக்களுக்கு நல்லது. அதை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் அவர் ஏதாவது செய்ய, சும்மா இப்படி வெத்து அரசியல் பண்ணாம தனக்கு இருக்கிற அதிகாரத்தை மாநில நலனுக்கு பயன்படுத்தினா அந்த கட்சி நாளைக்கு வளரதான் போகுது. மற்றபடி பொய் சொல்றாங்க நான் சொன்னேன் இல்லையா, இந்த வாக்கு சதவீதங்கிறதே சுத்த மோசடி. நீங்க அவர்கள் போட்டியிட்ட தொகுதியில மட்டும் வாங்கினதை கூட்டி வச்சுட்டு இத்தனை பெர்சன்ட் வாங்கிருக்கோம் சொன்னா, அப்ப நான் திருப்பி கேட்கிறேன், ராமநாதபுரத்துல bjp ஓட்டே போடலையா? ஓபிஎஸ் ஆன மூன்றரை லட்சம் ஓட்டு நீங்க வேணான்னு சொல்லுவீங்களா? எந்த கட்சியுமே அப்படி கிளைம் பண்ண முடியாது, எக்ஸப்ட் நாம் தமிழர். வேற யாருக்கும் அந்த தகுதியும் கிடையாது, அந்த வாய்ப்பும் இல்லையே. இல்லாத ஒரு விஷயத்தை எடுத்துட்டு மக்களை ஒட்டுமொத்தம் ஏமாத்தாதீங்க. எடப்பாடியும் தான் ஏமாத்தினார், annamalai மட்டும் போய் சொன்னார், எடப்பாடி போய் சொன்னார் நாங்க ஒரு சதவீதம் கூடுதலா வாங்கிட்டோம். நீங்க போன தேர்தலில் எத்தனை தொகுதியில போட்டிட்டீங்க, இந்த தேர்தலில் எத்தனை தொகுதியில போட்டிட்டீங்க? இருபது தொகுதிகளில் போட்டிட்டு வாங்கின வாக்குகளை வச்சுக்கிட்டு முப்பத்தி மூணு தொகுதியில போட்டிட்ட வாக்குகளை ஒப்பிட்டு நான் ஒரு சதவீதம் கூடி இருக்கிறேன்னு சொல்றது மக்களை அதிமுக தொண்டர்களை ஏமாற்றுகிற வேறையா இல்லையா? அப்ப இந்த விஷயத்துல எடப்பாடி எப்படி அதிமுக தொண்டர்களை ஏமாற்றினாரோ அதே மாதிரிதான் Annamalaiயும் bjp தொண்டர்களையும் தமிழ்நாட்டு மக்களையும் ஏமாற்றுறான்னு தான் நான் சொல்லுவேன்.
இப்போ annamalai பற்றி அவர் சொல்லும்போது அது நீங்கள் சொன்ன வார்த்தையை சொல்றார், வாயிலே வடை சுடுகிறார். இவர் மத்திய அரசு அரசில் அதிகாரமிக்க பதவியை வைத்துக் கொண்டிருப்பதாக சொல்லிக்கொண்டு இதுவரைக்கும் ஒரு திட்டத்தை நிறைவேற்றலன்னு சொன்னார். ஆனால் இப்போ நீங்கள் அடுத்த வாதத்தில் சொல்லும்போது இந்த வாக்கு சதவீதம் வந்து நம்ப முடியாது, வாக்கு சதவீதம் அதிமுக குறைந்திருக்கிறது, ஏன்னா போட்டியிட்ட நம்பர் மாறுது, முப்பத்தி மூன்று இடங்களில் போட்டியிட்டு இத்தனை சதவீதமான்னு கேட்குறீங்க. சரி, இப்போது தினகரனுக்கு இருக்கிற அந்த வாக்கு சதவீதம் அல்லது அந்த நாலரை சதவீதம் அதிமுக குறைந்தது, இருபத்தி நான்கு இருபத்தைந்து வாக்கு சதவீதம் வைத்திருந்த அதிமுக
முப்பது அவர் ஜெயலலிதா மறைவின் போது இருந்தது முப்பது பிளஸ் முப்பது தொட்டியே தான் இருந்துட்டு இருந்திருக்கும். நீங்க இருபத்தஞ்சுன்னு அது எங்கேயுமே ஆகல. அந்த சட்டமன்ற தேர்தல் ஒப்பிடுறப்ப கூட நம்ம என்ன எல்லாரும் என்ன சொன்னாங்க, தமிழ்நாட்டு மக்களால் நிராகரிக்கப்பட்டவன் ஒரு விவாதத்தை வச்ச போது இல்லையே அவர் அறுபத்தைந்து இடங்கள் எழுபது இடங்கள் ஜெயிச்சு காமிச்சார். ஆமா ஜெயிச்சு காமிச்சு, தோல்வின்னா ஆட்சி இருந்த ஆட்சி இழந்திருக்கிறார், அதை நம்ம தோல்வின்னு சொன்னோம். வாக்கு செய்து அப்ப கூட இவ்வளவு டிராஸ்டிக்கா குறையல. இப்ப இருபத்தி ஒண்ணுங்கிறது கிட்டத்தட்ட இருபத்தி மூணு வாங்கினாங்க, தேமுதிகன்னு ஒரு ரெண்டு பர்சன்ட் கொடுத்துட்டா கூட இருபத்தோரு சதவீதம் தான் அதிமுக வாக்கு வங்கியான்னு கேள்வி வந்தா அது எவ்வளவு பெரிய பேராபத்துன்னு நம்ம சொன்னோம். அப்ப ஓபிஎஸ் ஜெயிச்சு காமிச்சாரா, தினகரன் ஜெயிச்சு காமிச்சாரா, அந்த நாலு பர்சன்ட் எங்க? இந்த கெமிஸ்ட்ரியே வேலை செய்ய விடுங்கன்னு தான் நம்ம சொல்றோம். எதுக்காக தென் மாவட்டங்கள்ல ஏழுல அஞ்சு தொகுதி ஏன் தென் மாவட்டங்களா இருந்துச்சு டெபாசிட் போனது யோசிங்கன்னு சொல்றோம். இந்த கட்சிக்கு நல்லது எதுன்னு சொல்றோம். தினகரனை கூட்டி வந்து பொதுச் செயலாளராக்குங்க, ஓபிஎஸ் கொண்டாந்து பொதுச் செயலாளராக்குங்க, நீங்க துணை பொதுச் செயலாளராக்குங்க, யாராவது சொன்னாங்களா? யாருமே அப்படி சொல்லலையே. நான் இந்த கட்சியோட ஒற்றுமைக்கு பாடுபடுறேன், என்னை பொதுச் செயலாளராக்குங்கள் sasikala சொன்னாரா? அப்படி சொல்லிடுவாரோன்னு பயப்படுறீங்க. உட்கார்ந்து பேசுங்கன்னு பொதுவான அதிமுக தொண்டை விரும்புறான். நேற்று என்ன சொல்றார்? ஓபிஎஸ்ஐ கட்சியிலிருந்து நீக்கியது தொண்டர்கள் எடுத்த முடிவுங்கிறார். பச்சை பொய். பொதுக்குழு உறுப்பினர்கள் எடுத்த முடிவு. நீங்க என்ன முடிவு எடுக்கிறீங்களோ பொதுக்குழு உறுப்பினர் ஏத்துக்குவாங்க. ஏன்னா உங்க கட்டுப்பாட்டுல வந்துருச்சு கட்சி, அது யாருமே மறுக்கல. அதே ரெண்டாயிரத்தி இருநூறு பொதுக்குழு உறுப்பினர்கள் தான் sasikala வை பொதுச் செயலாளர் ஆக்குவதை மனப்பூர்வமாக ஏற்கணும்னு ஏன்னு கை தட்டினவங்க. அதே ரெண்டாயிரத்தி இருநூறு பேர், மறந்துடாதீங்க அதை. சோ தலைமை என்ன முடிவு எடுக்குதோ அதை எப்படி ஏத்துக்கிற மனப்பான்மை அதிமுகல மிக அதிகம். தொண்டர்கள் தான் முடிவெடுத்தாங்கன்னு சொல்றது மக்களையும் தொண்டர்களையும் ஏமாற்றுகிற வேலை. இனிமேலும் அவர் ஏமாற்றுறாருன்னா இந்த கட்சி நல்லா இருக்கணும்னு எடப்பாடி இன்னும் விரும்பலையோன்னு தான் நமக்கு தோணுது.
sasikala ஒருவேளை கட்சியில் உள்ளே வந்தால் எடப்பாடி அந்த பதவியில் இருக்க முடியுமா? இல்லை எடப்பாடி கட்சி
அதை பத்தி உங்களுக்கோ எனக்கோ நமக்கோ என்ன கவலை? அதிமுக தொண்டர்கள் உணர்வுகளை நம்ம சொல்றோம். உட்கார்ந்து பேசிட்டு யாரும் எந்த பதவிக்கும் வாங்க சார். பிரிந்து இருக்கிற இயக்கங்கள் சேரணுங்கிறது காலத்தின் கட்டாயம். அதை ஒருத்தர் ஏற்க மறுக்கிறாருன்னா உங்களை நீங்க நிரூபிச்சு காட்டணும். அந்த வாதமே அடிபட்டு போயிடும். நான் சேர்த்துக்கவும் மாட்டேன், இணையறதை ஒத்துக்கவும் மாட்டேன், தோல்வியை வாங்கி கொடுத்துக்கிட்டே இருப்பேன்னா எந்த இயக்கத்தின் தொண்டனும் அந்த தலைமையை மன்னிக்க மாட்டான், அதிமுக தொண்டனும் மன்னிக்க மாட்டான்.
இப்போ திமுகவுடைய மேயர்கள் நெல்லை, கோவை ராஜினாமா செய்து விட்டார்கள். இது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்து காஞ்சிபுரத்தில் ஒரு கலவரம் வெடித்திருக்கிறது. அந்த அம்மா மேலேயும் அவங்க கவுன்சிலர் குற்றச்சாட்டு வைத்திருக்கார்கள். தமிழ்நாடு முழுவதும் பல மாநகராட்சிகளில் இப்படி மேயருக்கு எதிராக கவுன்சிலர் கொடி பிடிக்கிறார்கள். இது வந்து திமுக தலைமை என்ன செய்து கொண்டிருக்கிறது, எப்படி போக போகிறது?
ஒண்ணுமே செய்யலைங்கிறத நான் ரெண்டு வருஷம் முன்னாடி சொன்னேன். சாட்டையை சுழற்றுவேன் சாட்டையை சுழற்றுவேன்னு சுழற்றுவெல்லாம் வேணாம், சாட்டை மேல கூட கையை கூட வைக்கல ஸ்டாலின். அதுக்கு கிடைச்ச தண்டனை தான் இது. ரொம்ப கௌரவமா அவங்க ராஜினாமா பண்ணிட்டாங்க. யார் தகராறு பண்ற தைரியம் யாருக்கும் வராது. ஆட்சியில இருக்கிற போது, அவர்கள் சார்ந்த கட்சி ஆட்சியில இருக்கிற போது வெளிப்படையா தகராறு. இந்த ஆளுமையை, இந்த தலைமை பண்பை நீங்க எப்ப காட்டியிருக்கணும்? குறைஞ்சபட்சம் ஒன்றரை வருஷம் முன்னாடி காமிச்சிருக்கணும். கேட்டா ஐயோ இதை ஆரம்பிச்சா மதுரையில mayor பிரச்சனையா இருக்கு, மதுரையிலையும் பத்திக்கிட்டு எரியுது.
பண்ணுன்னா நிறுத்துங்க, மாத்துங்க. என்ன குறைஞ்சு போச்சு? ஓவர் நைட்ல ஜெயலலிதா எல்லாருமே ஜெயலலிதா ஆக முடியாதுங்க, நான் ஒத்துக்கிறேன். நான் அதுல ஒரு பாதியாவது தலைமை பண்பை காட்ட வேண்டாமா? கூட்டம் நடக்குது, கோரம் இல்லை, நாங்க வரமாட்டோம், அடுத்த கூட்டத்தை நாங்க எல்லாரும் ஒன்னா ஒற்றுமையா இருக்கணும்னு எழுதி கையெழுத்து போட்டு போறோம். அதுக்கு அடுத்து வர்ற கூட்டத்துல ஒன்பது பேர் தான் கலந்துக்கிறான், ஐம்பது பேர்ல ஒன்பது பேர் தான் வர்றான். அப்ப அந்த கட்சி கட்டுப்பாடு எங்க போச்சு? திருநெல்வேலியில கோயம்புத்தூர்ல எடுத்திருக்கிற முடிவு, கோயம்புத்தூர் கூட லேட்டஸ்டா வந்தது, இன்னும் அவ்வளவு பெருசா பூதாகரம் வெடிக்கல. உள்ளூர் திருநெல்வேலியில ஒரு நாரிக்கிட்டு கிடக்கு. ஸ்டாலின் வேடிக்கை பார்த்தார். எந்த ஸ்டாலின்? திமுக தலைவர் ஸ்டாலின் வேடிக்கை பார்த்தார். துணிச்சலற்றவராக அவர் இருந்தார். அதற்கான தண்டனை தான் இது. மதுரையில வெடிக்க வெடிக்கட்டும், மேயரை மாத்துங்க, என்ன சார் குறைஞ்சு போச்சு? தவறான தேர்வு, தே mayor தேர்வு நடக்கிற போதே அது வேற சில அதிகார மையங்கள்லாம் உள்ள வந்தாங்க. அவர் அது சரி ரைட்டு பெருந்தன்மையா விட்டார். அந்த தேர்வு தப்பா போச்சுன்னா மாத்திக்கிறதுல என்ன தப்பு இருக்கு? இன்னும் கூட ரெண்டு, நம்ம இன்னும் பேசாத இன்னும் ரெண்டு ஊர்ல கூட mayor பிரச்சனை வருதுன்னா மாத்துங்க. மூணு வருஷம் ரெண்டு வருஷம் ஆகி போச்சு, அடுத்து வர ரெண்டு வருஷம் இருந்துட்டு போறான். ஒன்ன செஞ்சா அடுத்தடுத்து வரும். இந்த துணிச்சலற்ற தன்மையினாலதான் திமுக இந்த அளவுக்கு பலவீனமா போயிருக்கு. ஆளுமை பண்பை தலைமை பண்பை காட்டுவதில் இந்த நிமிஷம் வரைக்கும் ஸ்டாலின் பாதி பலவீனமானவராக தான் இருக்கிறார். கூட்டணி கட்சி தலைவர்கள் முன்னால் நான் தலை குனிந்து நிற்கிறேன்னு அவர் அறிக்கை விட்டு ரெண்டு வருஷம் ஆச்சு. நகரசபை தலைவர், mayor தேர்தலில், துணை mayor தேர்தலில் துணைத் தலைவர் பதவிகளை கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்து தலைமை கழகம் அறிவிச்ச அறிவிப்பை மீறி பல ஊருங்கள்ல திமுக காரன் அவர் மனுவை போட்டு ஜெயிச்சுட்டு போயிட்டான். எல்லாரும் போய் முறையிட்டாங்க. இடதுசாரிகள், விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸ் உட்பட தோழமை கட்சி அத்தனை பேருமே முறையிட்ட போதுதான் திமுக தலைவர் முதலமைச்சர் ரெண்டு பதவி வச்சிருக்க ஸ்டாலின் ஒரு அறிக்கை வருது. அதுல இருக்கிற ஒரு வரி, தோழமை கட்சி தலைவர்கள் முன்னால் நான் தலை குனிந்து நிற்கிறேன்னு சொன்னார். அந்த தலை நிமிர்ந்துச்சுன்னு நினைக்கிறீங்களா? நான் உங்களுக்கு எச்சரிக்கிறேன், அப்படி ஜெயிச்சவங்க பூரா ராஜினாமா பண்ணுங்கன்னாரு. வெளிப்படையா விட்ட அறிக்கை. ஒரே ஒரு பெண் திண்டுக்கல் மாவட்டத்துல பட்டி வீரன் பட்டிங்கிற அந்த பேரூராட்சி தலைவி மட்டும்தான் ராஜினாமா பண்ணாங்க அன்னைக்கு நைட்டு. வேற யாருமே ராஜினாமா பண்ணல. இன்னைக்கு தலை குனிஞ்சுதான் நிற்கிறார் ஸ்டாலின். நான் சொல்லல, அவர் சொன்ன அறிக்கையில இருக்கிற வார்த்தை இன்னைக்கு அப்படியே தான் நீடிக்குது. எங்க சார் போச்சு உங்க தலைமை பண்பு? கட்சி கட்டுப்பாடுங்கிறது அப்பவே காணாம போச்சு. ரெண்டு பேரை பதவியை கட்சியை விட்டு நீக்கிறதா மீதி பேர் ஆட்டோமேட்டிக்கா ராஜினாமா பண்ணிருப்பான்ல. இந்த நிமிஷம் வரைக்கும் அவர் செய்யல. இனிமேலாவது அவர் விழிச்சுக்கிறாரான்னு பார்ப்போம்.
neet எதிர்ப்பு ஒரு போராட்டத்தில் ஒரு மூத்த தலைவர் rs bharathy அவர் எப்படி பேசணுமோ அப்படி பேச விட்டு இந்த பிச்சைன்ற வார்த்தை பெரிய சர்ச்சையாயின்னு வருது. அவர் ஏற்கனவே மீடியாவை பற்றி தவறாக பேசியிருக்காரு. அப்புறம் நீதிபதிகளுடைய நியமனத்தில் ஒரு வார்த்தை தவறாக பிரயோகித்தார். இப்போது neet விவகாரத்தில் பிஏ படித்தது வந்து திராவிட இயக்கங்கள் போட்ட பிச்சைங்கிறாரு. இப்படி தொடர்ந்து அவர் பேசுகிற போது முதலமைச்சராக இன்னும் அவர் கண்டிக்கவில்லை அப்படின்னு ஒரு குரல் இருந்து கொண்டே இருக்கு.
இல்ல, வயது முதிர்ச்சிங்கிறது என் அனுபவத்துல கேள்வி நாணத்துலையும் சொல்றேன், ரெண்டு கேரக்டர்களை கொடுக்கும். ஒண்ணு, அவர்கள் எந்த துறையில் இருக்கிறார்களோ அந்த துறையில மென்மேலும் மிளிர்கிற அளவுக்கு ஒரு அனுபவத்தை கொடுக்கும். இன்னொரு ஆங்கிள் அவங்க குழந்தையா மாறிக்கிட்டு வருவாங்க. இந்த குழந்தையா மாறிட்டு வரவங்க யாருன்னா வீட்டுல ஓய்வு பெற்றுட்டு அரசியலுக்குள்ளே பொது வாழ்க்கைக்குள்ளே வராம வீட்டுல பேர குழந்தையோட விளையாண்டுகிட்டு இருக்கிறவங்க குழந்தையா மாறினா யாருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆனால் பொது வாழ்க்கையிலிருந்து பல லட்சம் பேரால் பல கோடி பேரால் பார்க்கப்படுகிற ஒரு அந்த இயக்கத்தில் ஒரு குறிப்பிட்ட பகுதியை வழிநடத்துகிற பொறுப்பில் இருக்கிற ஒருத்தவங்களுக்கு அந்த முதிர்ச்சி வருதோ வரலையோ, குறைஞ்சபட்சம் சிறுபிள்ளைத்தனமாக நடந்து கொள்ளாமல் இருக்கணும். இந்த பிச்சைங்கிற வார்த்தை எதனால ஆர் எஸ் பாரதிக்கு இவ்வளவு பிடிக்குதுன்னு எனக்கு தெரியல. நீதிபதிகள் பதவியே திமுக திராவிட இயக்கம் போட்ட பிச்சைன்னார். ஆனா இதெல்லாம் நீங்க தனி அறையில உங்க வீட்டுல உங்க குடும்பத்துல உங்க நண்பர்கள்ட்ட தனி அறையில பேச வேண்டிய வார்த்தை. யாருக்கு எந்த கவலையும் இல்லை, நீங்க பேசுனீங்களான்னு கூட யாரும் கண்டுக்க போறதில்லை. ஒரு அடையாளப்படுத்தப்பட்ட பதவியில தலைமை கழக நிர்வாகியா இருக்கிற, ஆட்சியில் இருக்கிற கட்சியினுடைய தலைமை கழக நிர்வாகியா இருக்கிற rs bharathy இந்த வார்த்தைகளை பேசுனதை தவிர்த்திருக்கணும். அதை தாண்டி அவனை விமர்சிக்க, அவருடைய வயது முதிர்ச்சியின் காரணமா ஒரு முறை நான் அந்த வார்த்தையை சொல்லி நிறுத்திக்கிறேன். இனிமேலும் அவர் திருந்தலைன்னா, ஏற்கனவே அவர் சாட்டை எடுக்காம இருக்கிறாரு, அவர் இனிமேல் எப்ப சாட்டை எடுத்து பாரதி மேல சுழற்றி அப்படி சாட்டையை சுழற்றுற அளவுக்கான ஆளா இல்ல. கூப்பிட்டு அண்ணே கொஞ்சம் கவனமா இருங்க, அந்த வார்த்தையை சொல்லாம இருந்திருப்பார்னு நினைக்கல. நீங்கள் சொல்லியும் பலன் கிடைக்கலைங்கிற போது உங்க டோனை மாத்துங்கிற நான். தலைவர் என்ன செய்யறாருன்னு பாப்போம், அந்த கட்சியினுடைய தலைவர்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி.
நன்றி.